MM ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி ஏ முகுந்தன் முரளி.
நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தில் பல வகுப்புகள் நடத்தியிருக்கின்றார், பல மாணவர்களையும் உருவாக்கி இருக்கின்றார். மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தினுடைய ஜோதிட ஆசானாக இருந்து திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, எங்களுடைய நண்பராக இருந்து திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பிரசன்ன வித்தகர் உயர் திரு கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் பிரசன்னத்தினுடைய சூட்சமங்களை பற்றி சிறப்புரையாற்ற இருக்கின்றார். ஐயா அவர்களை வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் திருப்திகரமாக சாப்பிட்டீங்களா? ஏன்னா சாப்பிட்ட உடனே எல்லாம் கொஞ்சம் லைட்டாக தூக்கம் வருதுன்னு நினைக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்து டீ ரெடி பண்ணிட்டாங்க, வந்துடும். அதுக்கு முன்னாடி நம்ம மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக இந்த மாதாந்திர கூட்டத்திற்கு எம்மை அழைத்து பேச வைத்ததற்கு முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். ஐயா அங்கே வந்ததுக்கு அப்புறம் சொன்னார், ஐயா பிரசன்னத்தை பற்றி பேசுங்க அப்படின்னாரு. பிரசன்னம் அப்படின்னா நிறைய பிரசன்னங்கள் இருக்கு. நம்ம இப்போ கிளாஸ் கூட ஐயா அரேஞ்ச் பண்ணியிருக்காரு, ஜோலி பிரசன்னம் கிளாஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்காரு மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக. ஸோ இந்த ஜோலி பிரசன்னத்தை பற்றி நம்ம பேசலாம் அப்படின்னு இங்கே வந்திருக்கேன். பேசலாமா? ஜோலி பிரசன்னம் எத்தனை பேர் இந்த இந்த வார்த்தைகளை கேள்விப்பட்டிருக்கீங்க? இங்கே இருக்கிறதுல எத்தனை பேர் இந்த ஜோலி பிரசன்னத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஒரு நான்கு ஐந்து பேர் அதை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க. இது யாராவது பார்த்துட்டு இருக்கீங்களா ஜோலி பிரசன்னம்? இங்கே இருக்கிறவங்கள ஜோலி பிரசன்னம் ஓகே, சரி. அது என்ன பிரசன்னம் அப்படின்னா, பிரசன்னம் அப்படிங்கிறது ஜாதகமும் பிரசன்னமும் வெவ்வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம எப்படி வந்து ஜாதகம் வந்து நம்ம பிறந்த நேரத்தை வச்சு எடுத்து நம்மளுடைய ஆயுள் முழுவதும் பலன் சொல்றோமோ, அதே மாதிரி நம்ம கேட்கக்கூடிய கேள்விக்கான அந்த நேரத்தில் உதிக்கக்கூடிய லக்னத்தை வச்சு ஜோலி பிரசன்னம் ஜோலிகள் சொல்லக்கூடிய லக்னத்தை வச்சு, ஜோலிகளை கொண்டு நம்ம லக்னம் எடுப்போம். அந்த லக்னத்தை வச்சு நம்ம பலன் சொல்லக்கூடிய முறைகள் தான் இந்த பிரசன்ன முறை. பிரசன்னம் அப்படிங்கிறது அட் பிரசன்ட் இப்போ நடக்கக்கூடிய விஷயம். நம்ம எப்படி ஜாதகத்தில் இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குதுன்னா திசாபுத்தி எடுப்போம், கோச்சாரங்களை எடுப்போம், இந்த மாதிரி நிறைய எடுத்து பண்ணுவோம், பேசுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பிரசன்னமும் இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அட் பிரசன்ட் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்களை, சுக துக்கங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பிரசன்னம் முழுமையாக பயன்படுது. அதுலேயும் முக்கியமாக இந்த ஜோலி பிரசன்னம் வந்து அதிகமாக பார்க்கப்படக்கூடிய, எதுக்காக பார்க்கப்படுது அப்படின்னா, நம்ம குடும்பத்தில் நம்ம வம்சாவளியில் அதிகப்படியான தொந்தரவுகள் இருக்கும். என்னன்னா என்ன பிரச்சனைன்னு தெரியாது, என்ன நோயின்னு தெரியாது, என்ன காரணம்னு தெரியாது, இது எல்லாம் இல்லாமல் பிரச்சனைகள் வரும். என்ன பிரச்சனைனே தெரியாது, எதுக்கு வந்துச்சுன்னு தெரியாது. இப்போ ரோட்டில் போகிறோம், திடீர்னு கீழே விழுந்துட்டோம், கல் தடுக்கி விழலை, அல்லது எதுவும் குழி இல்லை, மேடு பள்ளம் இல்லை, ஏன் விழுந்தோன்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி காரணமே இல்லாத கீழே விழுந்துடுறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி காரணமே இல்லாமல் சில சு சுக துக்கங்களை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அதற்கான காரணங்களை கண்டுபிடிக்கிறதுக்கும் அதற்கு முறையான தெளிவான பரிகாரங்களை செய்து நம்ம நம்மளை நம்மளே காப்பாற்றிக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் தான் இந்த ஜோலி பிரசன்னம். நம்மளை நாமே பாதுகாத்துக்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு ஆயுதம் தான் ஜோலி பிரசன்னம். அது என்ன சார் சோழி? சோழி அப்படிங்கிறது வந்து கடல்ல விளையக்கூடிய ஒரு சங்கு குடும்பத்தை சார்ந்தது. நம்ம எப்படி சங்கு கடல்ல இருந்து எடுக்கிறோம் இல்லையா, அந்த சங்கு போல இதுவும் ஒரு ஒரு பொருள். ஸோ இது மிக லக்ஷ்மி கடாட்சம் மிகுந்த ஒரு பொருள். இந்த சோழிகளில் தெய்வீக சோழிகளும் நூற்றி எட்டு சோழிகளும் நம்ம பயன்படுத்தி தான் சோழி பிரசன்னம் இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய முறைகளில் பார்க்குறாங்க. வெறும் பன்னெண்டு சோழிகளை மட்டும் வச்சு பார்க்கறதுன்னு உண்டு, ஆறு சோழிகளை வச்சு பார்க்கறதுன்னு உண்டு. ஆனால் நம்ம இந்த சோழி பிரசன்னத்தை பார்க்கறதுங்கிறது நூற்றி எட்டு சோழிகளை வச்சு தான் நம்ம பார்க்குறோம். நூற்றி எட்டு சோழிகள் ஏன்? நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள் சொல்லலாம், இன்னும் நிறைய சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் ஒருவருடைய கர்மாவை அறிவதற்கு அந்த நூற்றி எட்டு சோழிகள் தான் பயன்படுகிறது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய உடம்புல நூற்றி எட்டு நரம்பு முடிச்சுகள் உள்ளது. நூற்றி எட்டு நரம்பு முடிச்சுகள் உள்ளது. சித்த வைத்தியம் படிச்சிருக்கவங்க இங்க யாராவது இருக்கிறீங்கன்னா அவங்களுக்கு தெரியும் அந்த விஷயங்கள்லாம்.
அங்கே தான் அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள்லாம் போய் சேரும். அதை தான் நம்ம கர்மான்னு சொல்லுவோம். அந்த அழுக்கு ஏன் சேருது அப்படின்னா, அது ரீதியிலான பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அது வெயிட் பண்ணிட்டு இருக்கு. நம்ம செய்த நன்மை தீமைகள் அங்கே தான் ஒளிஞ்சிட்டு இருக்கு. அது எங்கே ஒளிஞ்சிட்டு இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது தான் நூற்றி எட்டுல அந்த நூற்றி எட்டு சோழிகளை வச்சு தான் நம்ம லக்னம் எடுக்க போகிறோம். அந்த லக்னம் தான் நமக்கு என்ன கர்மா இருக்குதுன்னு நமக்கு வந்து அறிவுறுத்த போகுது. அதுக்கு தான் நம்ம நூற்றி எட்டு சோழிகளை பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் தெய்வ சோழிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐந்து சோழிகளை பயன்படுத்துவோம் ஜோலி பிரசன்னத்தில். அது பஞ்சபூதங்களையும் பஞ்சபூதங்களையும் தன்னுள் அடக்கி தன்னுள் வைத்துக்கொண்டு நமக்கு உண்டான பலன்களை வெளிப்படுத்தி காட்டக்கூடிய ஒரு தெய்வமாக அந்த இடத்துல பாவிக்கப்படுகிறது. அது ஜோலிகள் மட்டும் இல்லை, அந்த இடத்துல ஐந்து தெய்வங்களே இருந்து, அதாவது பஞ்சபூத தெய்வங்கள் ஐந்து தெய்வங்களும் இருந்து நமக்கு உண்டான விஷயங்களை, நமக்கு உண்டான கர்மாவை என்ன அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்கு அது பயன்படுகிறது. ஸோ இதுதான் சோழி பிரசன்னம் பார்க்கக்கூடிய முறை. நமக்கு தேவையான பேசிக் இதுதான். ஐந்து தெய்வீக சோழிகளும் நூற்றி எட்டு சோழிகளும் நமக்கு கம்பல்சரி இருந்தால் மட்டும்தான் நம்ம சோழி பிரசன்னம் பார்க்க முடியும். இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்க சார், சோழி பிரசன்னத்தை வச்சு என்னென்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு என்ன வகையான தோஷங்கள் இருக்குது, நீங்கள் ஏன் பிறந்திருக்கிறீங்க, பிறக்கும்போது என்ன தோஷத்தை கொண்டுட்டு வந்திருக்கீங்க, இப்போ என்ன அனுபவிச்சிட்டு இருக்கிறீங்க, அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி. நம்ம ஏன் கெட்டதை மட்டும் அதிகமாக பேசுகிறோம்? நான் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு நம்ம என்னைக்காவது சொல்லியிருக்கிறோமா? இன்னைக்கு காலையில் எந்திரிச்ச உடனே அப்பாடா நேற்று ரொம்ப சந்தோஷமா இருந்தோம், இன்னைக்கு இன்னும் அதை விட சந்தோஷமா இருக்கிறோம் இருப்போம் அப்படின்னு நம்ம என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கிறோமா? யோசிச்சது உண்டா? யாராவது யோசிச்சது உண்டா? இல்லை. ஏன்னா எப்பவுமே நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து தெரியாது. நமக்கு நடக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் தான் நமக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் தெரியும். அதுக்கு என்ன காரணம்னா நம்மளும் அப்படியே பழகிட்டோம். சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறது கிடையாது, ஆனா துக்கத்தை அதிகமா பகிர்ந்துக்கிறோம். அதே மாதிரி சந்தோஷத்தை அதிகமா ஏத்துக்கிறது கிடையாது, ஆனா துக்கத்தை அதிகமா ஏத்துக்கிறோம். எந்த அளவுக்கு சந்தோஷம் இருக்குதோ அதை விட ஒரு மடங்கு அதிகமாகவே துக்கங்களும் உண்டு. எந்த அளவுக்கு நமக்கு தவறான துக்கங்கள்லாம் உண்டோ அதே மாதிரி அதை விட ஒரு மடங்கு அதிகமான சந்தோஷங்களும் உண்டு. எல்லாமே இங்க எல்லாமே ஈக்குவல் தான். ஆனா இருந்தாலும் நம்மளுடைய குறைகளை சரி செய்யும் பொழுது அதுவும் சந்தோஷமாக மாற வேண்டும். அப்ப நமக்கு என்ன குறைகள் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் இந்த பிரசன்னம், ஜோலி பிரசன்னம் பயன்படுகிறது. நிறைய தோஷங்கள் இருக்கு. நம்ம வாட்ஸ்அப்லாம் நிறைய படிச்சிருப்போம். இன்னைக்கெல்லாம் நம்ம சொல்லவெல்லாம் தேவையில்லை. பதிமூணு வகையான கர்ம தோஷம், ஆறு வகையான கர்ம தோஷம், பத்து வகையான கர்ம தோஷம். கர்ம தோஷம்னு எடுத்துட்டோம்னா போதும். யூடியூப்ல போட்டீங்கனாலும் சரி, இல்லை கூகுளில் போட்டாலும் கூகுள் அக்கா ரொம்ப அழகா சொல்லும் எத்தனை வகையான தோஷம் நம்மளையே கேள்வி கேட்கும்.
தோஷங்கள்னு நீங்க போட்டீங்கன்னா எத்தனை வகையான தோஷங்கள் உங்களுக்கு வேணும்? சந்தோஷத்தை தவிர எல்லா தோஷத்தையும் அது சொல்லும். அதுவும் ஒரு தோஷம்தான், அது நமக்கு தெரியறது இல்லை. முன்னாடி இருக்கிற சன் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிறோம், பின்னாடி வர தோஷத்தை நம்ம எடுத்துக்கிறது இல்லை. அதுவும் ஒரு வகையான தோஷமே. அதனால நிறைய வகையான தோஷங்கள் இருந்தாலும் எந்தெந்த தோஷங்கள்லாம் நமக்கு அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தும், எந்தெந்த வகையான தோஷங்கள்லாம் அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தும், அதுல வந்து ஒரு நான்கு வகையான தோஷங்கள் அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். இந்த நாலு வகையான தோஷம் இருந்துச்சுன்னா போதும், உங்களுடைய லைஃப்ல பின்னாடியே எப்படி நம்மெல்லாம் சக்கரை வியாதி வந்துருச்சா, ஓகே சக்கரை நோய் வந்துருச்சுன்னா போதும்பா, எல்லா நோயும் பின்னாடியே வந்துருன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இந்த ஒரு நாலு வகையான தோஷங்கள் இருந்துருச்சு அப்படின்னா நமக்கு பின்னாடியே எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துடும் வரிசையா. அது என்னென்ன என்னென்ன தோஷம் அப்படின்னா, மாதுர் தோஷம் அப்படின்னா என்னன்னா, அப்படின்னா மாதுர்னா என்ன? இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஜோதிடர்கள் மேக்சிமம் தெரியும். மாதுர் தோஷம், பிதுர் தோஷம், குரு தோஷம், இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மாதுர்னா அம்மா, பிதுர்னா அப்பா, குரு குலதெய்வம். இந்த நாலு தோஷங்கள் இருந்து, அதாவது தெய்வம், அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, மாதா பிதா குரு தெய்வம். இந்த நான்கு தோஷங்களும் நம்ம ஒரு மனிதன்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா இது பின்னாடியே இன்னும் நாற்பது வகையான தோஷங்களையும் கூட்டிட்டு வந்துடும். இந்த நாலு இல்லை அப்படின்னா அவன் மனிதனாவே இல்லை, அடுத்த நிலைக்கு போயிடுவான், கடவுளாவே ஆயிடுவான், அடுத்த நிலைக்கு கடவுளாவே மாறிடுவான். ஸோ இந்த நாலு தோஷங்கள் எல்லாம் எப்பப்பெல்லாம் நமக்கு வெளிப்படும், எந்த நே நாலு தோஷங்களும் ஒரே டைம்ல வெளிப்படுமா, எந்தெந்த காலகட்டத்தில் வெளிப்படும், இது எந்தெந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னா, மாதுர் தோஷம் என்னென்ன பண்ணோம்? மாதுர்னா யாரு? தாய். தாய் நமக்கு என்ன கொடுத்தாங்க? இந்த உடலை கொடுத்தாங்க. அப்போ தாய் மாதுர் தோஷம் யாருக்கெல்லாம் இருக்குன்னா இந்த உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மாதுர் தோஷம் இருக்கும். அப்ப மாதுர் தோஷம் இருந்துச்சுன்னா உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணீங்கன்னா கரெக்டா இருக்கும். அடுத்தது பிதுர் தோஷம். பிதுர்னா யாரு? அப்பா. அப்ப பூர்வீக சொத்துக்கள்ல யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்குதோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பிதுர் தோஷம் இருக்கும். அப்ப தா அதாவது தந்தைக்கும் மகனுக்கும் யார் யாருக்கெல்லாம் வந்து ஒத்து போகலையோ அவங்களுக்கெல்லாம் பிதுர் தோஷம் இருக்கும். அடுத்தது குரு. நல்லா படிக்கல, படிப்பு வரல, ஒரு நான் ஜோதிடமே ரொம்ப வருஷமா கத்துக்கிட்டு இருக்கேன், ஒரு நல்ல குரு அமையல, ஒரு கோவிலுக்கு போனேன்னா எனக்கு முன்னாடி இருக்கிறவர வரைக்கும் வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போறாரு, எனக்கு இருக்கும்போது இருங்க அப்படின்ட்டு போயிடுறாரு. இப்படியெல்லாம் யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் குரு தோஷம் உண்டு.
நான் அப்படின்ற ஒரு விஷயம், இப்ப நான் இந்த இடத்துல கிருஷ்ணமூர்த்தி நான் இருக்கேன் அப்படின்னா என்னை வெளியே கொண்டுட்டு வரதுக்கு யாரும் இல்லை, என்னுடைய திறமைகளை என்னால் வெளிப்படுத்த முடியல, எனக்கு நிறைய திறமைகள் இருக்கு அப்படி இருக்கு, ஆனா என்னால் வெளியில கொண்டுட்டு வர முடியல. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா குரு தோஷம் தான் காரணம். இந்த கலைகளை கற்றுக் கொடுத்த குருவிற்கு செய்த குருவை நிந்தனை செய்ததனால ஏற்படக்கூடிய தோஷம் அது. அப்ப அந்த கலைகளோ நம்மளுடைய திறமைகளோ வெளியில கொண்டு வர முடியுமா? கொண்டுட்டு வர முடியாது. அடுத்தது தெய்வம். ஒரு தெய்வத்தை நிந்தனை செய்யறது. இன்னைக்கு தெய்வத்தை நிந்தனை செய்யறதெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணமா மாறி போச்சு. சொல்லவே தேவையில்ல, நீ சாமியா கல்லு தானே. ஏன் கல்லா வச்சாங்க? நிறைய இதெல்லாம் கடந்து வந்த பாதைகளை, அதாவது கடவுளை வச்சு வழிபடுறதெல்லாம் கடந்து வந்த பாதையெல்லாம் நம்ம பார்த்தோம்னா ரொம்ப அரிது. ஃபர்ஸ்ட்லலாம் வந்து எப்படி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல எப் என் தெய்வம் எப்படி இருக்கு? யாரெல்லாம் ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிருக்கீங்க? சமயபுரம் யாரெல்லாம் போயிருக்கிறீங்க? அங்க தெய்வம் மூல தெய்வம் எப்படி இருக்கு? எதனால் ஆன தெய்வம்? அதாவது சுதை, சுதையால ஆனது. அதாவது மண்ணை மண்ணால் ஆன தெய்வங்கள். அதை தான் ஃபர்ஸ்ட் வழிபாடு செஞ்சிட்டு இருந்தாங்க. அது அடிக்கடி வந்து பராமரிக்க முடியாத காரணத்தினாலையும் பல வருடங்கள் ஆச்சுன்னா அது வந்து செதஞ்சிருது அப்படின்றதுனாலையும் மரத்துல செய்ய ஆரம்பிச்சாங்க. மரச்சிற்பங்கள்ல செஞ்சு வழிபட ஆரம்பிச்சாங்க. இன்னுமே நீங்க திருச்சி பக்கம்லாம் போனீங்க அப்படின்னா நிறைய கோவில்கள், இப்ப கூட நம்ம அத்திவரதர் இருக்கார் இல்லையா, அந்த காலகட்டம்லாம் மரத்துல செஞ்சு வழிபட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் கற்சிலைகளாக வடிச்சாங்க, அதுக்கப்புறம் உலோகங்களாக வடிச்சாங்க. ஸோ இந்த மாதிரி தெய்வங்கள் கடந்து வந்த, நம்ம வழிபடக்கூடிய அந்த தெய்வங்கள் கடந்து வந்த பாதைகளே நிறைய இருக்கு. ஸோ இந்த வழியில எதையாவது நம்ம தெய்வ நிந்தனை அப்படின்னு நம்ம பண்றோம் அப்படின்னு எப்படி சார் தெய்வ நிந்தனை ஏற்படும்? இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்லிட்டு இந்த இடத்துல நம்ம முடிச்சுக்கலாம்னா நிறைய பேச வேண்டிய ஜாம்பவான்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க. இப்போ அம்மா பையன் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. பையன் வந்து அம்மா பேச்சை கேட்கறதே இல்லை. அம்மா என்ன பண்ணுவாங்க, தெய்வத்திட்ட போய் என் பையன் சொல் பேச்சே கேட்கவே மாட்டேங்கிறான், ஏதாவது ஒன்று பார்த்து பண்ணி கொடு சாமி அப்படின்னு ஒரு கோரிக்கையை அங்கே வச்சுட்டு வருவாங்களா இல்லையா? வச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அது சரியாகும். ஆனால் அதை மறந்துடுவாங்க. சரியாகலையா மறுபடியும் போய் சாமியை திட்டுவாங்க. உங்ககிட்ட நான் வந்து சொல்லிட்டு போனேனே, ஏதாவது பண்ணுனியா, நீ எல்லாம் ஒரு சாமியா, சக்தி இருக்குதா உனக்கு கேட்டு நம்ம பார்த்துருக்கிறோமா இல்லையா? இப்ப தெரியுதா எங்க இருந்து தெய்வ நிந்தனை வருதுன்னு? நம்மளால தான் வருது, வேற எங்க இருந்து வரல. தெய்வம் எப்பொழுதும் நம்மளை வந்து ஒதுக்கி எல்லாம் வைக்காது, நம்மளா ஏற்படுத்திக்கக்கூடிய விஷயங்கள் தான் இதெல்லாம்.
ஸோ நம்மளை பெற்றவர்களோ அல்லது நம்மளோ செய்யக்கூடிய ஒரு ஒரு சின்ன தவறான விஷயங்கள் தான் இதெல்லாம். நிறைய படங்கள்லயே வந்திருக்கு. நான் வந்து பொட்டு வச்சாதான் நீ வரணும் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்துல பார்த்துருக்கீங்க இல்லையா? நீ எப் நான் எப்ப வந்து உன் நெத்தியில குங்குமம் வச்சு வாம்மான்னு சொன்னாதான் நீ வரணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஞாபகம் இருக்கா? படம் பார்த்த ஞாபகம் இருக்கா? எனக்கு படத்து பேர் ஞாபகம் வரல எனக்கு. முத் என்ன அம்மன்? பொட்டு அம்மன். ஆ, பொட்டு அம்மன் அந்த படத்துல. ஸோ நம்ம ஒரு வார்த்தையை சொல்லிட்டு வந்துடுவோம், ஆனா அதை நம்ம செய்ய மாட்டோம். ஆனா வரலன்னு திட்டுவோம். ஏன்னா மனிதனுக்கு ஞாபக மறதி ரொம்ப அதிகம். மனிதனுக்கு ஞாபக மறதி ரொம்ப அதிகம். இதனால தான் தெய்வ நிந்தனைகள், தெய்வ கோபங்கள், தெய்வ சாபம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. பித்ரு சாபம் உண்டு, மாதுர் சாபம் உண்டு, ஆனா தெய்வ கோபம் தான் உண்டு. தெய்வ சாபம் கிடையாது. தெய்வம் எப்பவும் சபிக்காது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த நான்கு வகையான தோஷங்கள் இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இதை எப்படி எந்த காலகட்டத்துக்கு அப்ப பிறந்ததுலேருந்தே இதை அனுபவிப்பாங்களா? ஸோ பிறக்கிறாங்க, படிக்கிறாங்க, கல்யாணம் பண்றாங்க, குழந்தை பெறுறாங்க, சம்பாதிக்கிறாங்க, இவ்வளோ லாங் ப்ராசஸ் இருக்கு. இதுல எப்ப அனுபவிப்பாங்க, எந்த காலகட்டத்தில் அனுபவிப்பாங்க? இது நமக்கு வேணும். இந்த துல்லியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நமக்கு பிரசன்னம் பயன்படுது. இப்ப பிறந்த ஜாதகம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப பொதுவா சூரியன் ராகு சேர்க்கை இருக்குதுன்னா பித்ருதோஷம் நம்ம சொல்லிடுவோம். நீங்க எப்ப போய் எந்த ஜோதிடர்கிட்ட கொடுத்தாலும் பித்ருதோஷம் இருக்குங்க. இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு பரிகாரம் பண்ணிட்டு மறுபடியும் போய் உங்களுக்கு பித்ருதோஷம் இருக்குங்க. சரி என்ன பண்ணணும்? ராமேஸ்வரம் போறேன். ஆ ஓகே சரி பண்ணிட்டேன், ராமேஸ்வரம் போறேன், எல்லாம் பண்ணிட்டேன், திலகோமம் பண்ணிட்டேன், மறுபடியும் இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு போறேன், உங்களுக்கு பித்ருதோஷம் இருக்கு. ஏன் சொல்றாரு அப்படின்னா, பிறந்த கால கிரகங்கள் அந்த கிரகம் பிறந்த நேரத்துல எப்படி இருந்ததோ அந்த நிலையத்தான் சுட்டி காட்டும். திசா புத்திகள் மட்டும்தான் அந்தந்த காலகட்டத்தில் என்ன நடக்குதோ அதை சுட்டி காட்டும். ஸோ இதில் தான் நிறைய ஃபெயிலியர் நடக்குது. அதுக்குன்னு நம்ம ஜாதகம் பொய்ன்னு சொல்லலை, சில துல்லியமான விஷயங்களை பிரசன்னத்தின் மூலமா எடுக்கலாம்னு சொல்றேன். இப்ப இந்த காலகட்டத்தில் இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறத மிக துல்லியமா நூறு பர்சன்ட் துல்லியமா நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிறதுக்கு பிரசன்னம் பயன்படும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கு தான் பிரசன்னம். பிரசன்னத்துல நிறைய வகையான பிரசன்னங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட இப்ப நடைமுறையிலேயே முப்பத்தி மூணு வகையான பிரசன்னங்கள் உண்டு. இப்ப நடைமுறையில எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பிரசன்ன முறையிலே கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று வகையான பிரசன்னங்கள் இருக்கு. இன்னமும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. என் பிரசன்னம், ஹோரா பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், ஜோலி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம்னு நிறைய இருக்கு.
ஸோ இதில் ஒரு பாட்டு தான் ஜோலி பிரசன்னம். ஸோ இந்த ஜோலி பிரசன்னம் தெய்வ அனுகிரகம் இருக்கிறவங்களால மட்டும்தான் அதை கற்றுக்கவும் முடியும், தொடர்ந்து பார்க்கவும் முடியும். தெய்வ அனுகிரகம் இல்லை அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு போன வாரம் நம்ம வந்து ஒரு கோவிலுக்கு பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஸோ கோவிலுக்கு பார்க்கணும் அப்படின்னா, ஒரு ஜோலி பிரசன்னம் கோவிலுக்கு பார்க்கணும் அப்படின்னா ஒரு லாஜிக் இருக்கு. அந்த லாஜிக் இருந்தால் மட்டும்தான் கோவிலுக்கு பார்க்கவே முடியும். என்ன என்ன அந்த லாஜிக் அப்படின்னா, லக்னத்தில் சனி இருக்கணும், லக்னத்தை சனி பார்க்கணும். ஜோலி லக்னத்தில் சனி இருக்கணும், ஜோலி லக்னத்தை சனி பார்க்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை தவிர்த்து வேற எந்த லக்னம் வந்தாலும் அவங்களுக்கு பார்க்கறதுக்கு அனுமதி கிடையாது. ஜோலி பிரசன்னம் அந்த கோவிலுக்கு பார்க்கறதுக்கு அனுமதி கிடையாது. இது வரைக்கும் பார்த்த அத்துணை தெய்வ பிரசன்னங்களிலுமே இந்த ரெண்டு லாஜிக் மட்டும்தான் வரும். எப்பவுமே சொன்னாவே மெய்சில் இருக்கும். கோவிலுக்கா ஓகே இப்படி தான் வரும், இதுதான் லக்னம் வரும் அப்படிங்கிற வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்கும். ஸோ தெய்வம் அங்கே வந்து பேசும். இதை ஜோலி பிரசன்னத்தில் மிக முக்கியமான ஒரு அங்கம் வந்து நம்ம சகுன நிமித்தத்தை அதிகமாக எடுத்துக்குவோம். ஒரு ஒரு பெண் தெய்வத்துக்கு, ஒரு அம்பாளுக்கு அந்த கோவிலுக்கு பிரசன்னம் பார்க்கும்போது வந்து உக்காந்துட்டு இருக்காங்க, பூவெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கோம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது வெளியில ஒரு குழந்தை அம்மா அம்மா அம்மான்னு மூணு தடவை கூப்பிடுது. ஏன் கூப்பிட்டுச்சு? அந்த தெய்வம் அந்த இடத்துல வந்திருக்கு, அதுக்கு தேவையான விஷயத்த அதுவே எடுத்துக்குது. இதுதான் நிமித்தம். ஸோ இவ்வளோ அழகான விஷயங்கள் நிறைய இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே பூரிப்பா இருக்கும். நம்மளாம் அந்த இடத்துல உட்காந்து சொன்னமான்றதெல்லாம் நமக்கே தெரியாது. ஸோ அவ்வளோ அழகா, அவ்வளோ ஒரு ஒரு அற்புதமான ஒரு பிரசன்ன முறை இந்த ஜோலி பிரசன்ன முறை. ஸோ இந்த பிரசன்ன கிளாஸும் இப்போ கண்டக்ட் பண்ணியிருக்காரு ஐயா மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் மூலமாக. படிக்க விருப்பமுடையவர்கள் கண்டிப்பாக தாராளமாக அதில் இணைஞ்சு படிக்கலாம். ஸோ ஆன்லைன் வகுப்பு தான் அதில் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. அடியேன் தான் கிளாஸ் எடுக்கிறேன், ஜோலி பிரசன்ன கிளாஸு. ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க, விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக கலந்துக்கோங்க. சரிங்களா? நன்றி. ஃபோன் நம்பர் நைன் எயிட், என்னுடைய phone number nine eight nine four zero தொண்ணூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி நாற்பது இரநூத்தி எண்பது தொண்ணூற்றி மூணு இரநூத்தி எண்பது தொண்ணூற்றி மூணு. மனமார்ந்த நன்றிகள்.
இவ்வளோ நேரம் வரைக்கும் பிரசன்னத்தினுடைய அற்புதமான ஒரு சூட்சமான ஒரு வழிமுறைகளை பற்றி ஐயா அவர்கள் பேசியிருந்தார்.
ஐயாவுடைய வகுப்பு வருகின்ற பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று பன்னிரண்டு நாட்கள் தொடர் வகுப்பாக நடைபெற இருக்கின்றது. மிக மிக குறைந்த கட்டணம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில் இந்த பன்னிரண்டு நாள் வகுப்புகள் நட நடைபெற இருக்கின்றது என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த mm ஆன்மீக கலசம் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நேயர்களும், அனைத்து அன்பர்களும், அனைத்து ஜோதிட நண்பர்களும் என்னுடைய நம்பர் கீழே கொடுக்கப்பட்டு இருக்கிறது. விரைந்து இந்த வாரத்துக்குள்ளார பதிவு பண்ணிக்கிங்க. அடுத்த வாரத்திலிருந்து வகுப்புகள் இனிதே தொடங்கி இருக்கின்றது என்பதனை தெரிவித்துக் கொண்டு இவ்வளோ நேரம் வரைக்கும் மிக அற்புதமான முறையில் சிறப்பான ஒரு கருத்துக்களை பதிவு செய்த நம்முடைய கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி சிறப்பு செய்ய இருக்கின்றது உங்களுடைய கைத்தட்டலோடு. இதை நம்முடைய கோவிந்தராஜ் ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றி சிறப்பு செய்ய இருக்கின்றார். பெரிய லைட்டிங் இல்ல. அடுத்ததாக எப்பொழுதுமே மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்துக்கு நானும் பேச வேண்டும் என்ற ஒரு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய கருப்பு காதலன் என்று அன்போடு அழைக்கக்கூடிய நம்முடைய கோவிந்தராஜ் ஐயா அவர்கள் இன்னும் சிறிது நேரம் கழித்து பேச இருப்பதாக ஐயா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அப்படின்னு சொல்லான்னு இருந்தேன். ஆனா இருந்தாலும் ஐயா எந்திரிச்சிட்டாரு. அதனால ஒரு தடவை உக்கார சொல்லிட்டு பேச சொல்லலாம் அப்படின்ட்டு. பேசுறீங்களா ஐயா? என்ன பேசுறீங்க? ஏதோ பேசுறதுக்கு இது மைக்கில் பேச முடியாது. என்ன பேசுறீங்கன்னு சொன்னீங்கன்னா பேச சொல்லலாம். தலைப்பு கதை நிவர்த்தியா? கடன் நிவர்த்தி பண்றீங்க. ஆ சரி, இன்னையிலேருந்து ஐயாவுடைய வீடியோ கேட்கறவங்க எல்லாத்தையும் கடன் நிவர்த்தி ஐயாவே பணம் கட்டி நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவாரு. ஸோ ஐயா அவர்கள் இப்பொழுது பேச வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பேசுறீங்களாங்கய்யா? எனக்கு என்னுடைய கடன் ஃபர்ஸ்ட் நிவர்த்தி பண்ணிருங்க. ஓ அப்படி சொன்னீங்களா? நான் கூட கடன் நிவர்த்தி கடன் நிவர்த்தின்னு சொன்னமே. நான் கூட எல்லாரும் லிஸ்ட்டு கூட கொண்டு வந்து கொடுங்க, கடன் நிவர்த்தி எல்லாம் ஐயா பண்ணிடுவார். அப்படிதானுங்க? மகிழ்ச்சி. உங்களுடைய கைத்தட்டலோட ஐயா அவர்கள் இப்பொழுது பேச வருகின்றார்.